செய்யும்படி ஏவும் போது அப்படி நம்ம ஜெபம் பண்ணணும். சில நேரத்தில் ஆண்டவர் வந்து நீ முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுன்னு ஏவுவார். அப்படி சில காரியத்தில் ஏவும் போது அந்த ஜெபத்தை நம்ம இப்படிதான் பண்ணணும் தெரியுமா? முழங்கால் படியிட்டு தான் ஜெபிக்கணும். சில காரியங்களுக்காக உபவாசித்து ஜெபிக்க ஏவுவார். இப்ப பாருங்க, சீஷர்களுக்கு வந்து ஒருவனுக்குள்ள இருக்கிற அந்த பிசாசை துரத்த முடியாம போச்சு. ஆனா அவங்களுக்கு கிஃப்ட் இருக்கு, அவங்களுக்கு கிஃப்ட் இருக்கு. கர்த்தர் எல்லாரையும் அழைத்து பிசாசுகளை துரத்தும்படியான அதிகாரத்தை கொடுத்தார். இவங்க எல்லாரும் போய் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பிசாசுகள் எல்லாம் துரத்திட்டு வந்து இந்த மேட்டர் எல்லாம் இயேசுட்ட சொல்றாங்க. அவங்களுக்கு கிஃப்ட் இருக்கு. ஆனா ஒரு குறிப்பிட்ட ஒரு வாலிபனுக்குள்ள இருந்த அந்த கட்டை மட்டும் அவங்களால என்ன பண்ண முடியலன்னா துரத்த முடியல. அப்போ ஆண்டவரே எங்களால ஏன் கூடாம போயிட்டு அப்படின்னு கேட்கும்போது இயேசு சொல்வார், இந்த ஜாதி பிசாசு உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலையுமே அன்றி. அப்போ நம்ம ஜெபம் பண்ணி முடியல அப்படின்னு வரும்போது நான் ஜெபம் பண்ண முடியாது அப்படி அல்ல. உடனே அதை வந்து அந்த இடத்துல இன்னும் ஆண்டவர் நம்ம கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்றார் ஜெபத்தை. அந்த இடத்துல நம்ம உபவாசி, ஆண்டவர் உணர்த்துவார் உபவாசிக்க. அந்த காரியத்துக்காக நம்ம உபவாசிக்கணும். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், நம்ம கிட்ட ஒரு காரியத்துக்காக உபவாசிக்க உணர்த்தினார்னா அந்த உபவாசிக்கிறதுக்கான ஸ்ட்ரென்த்தையும் கர்த்தர் தருவார். அதுதான் உண்மை. ஆமென். நாம இந்த காரியத்துக்காக உபவாசிக்கணும், இந்த காரியத்துக்காக முழங்கால் நம்மள டிசைட் பண்றது வேற, அது தப்பு கிடையாது. நம்மள டிசைட் பண்ண சில காரியத்துக்காக ஆண்டவரே உணர்த்துவார். பாருங்க, ஆண்டவர் உணர்த்தி ஆண்டவர் உணர்த்துற காரியத்தை பொருத்தனையா செய்யறது நமக்கு ஆசீர்வாதம்.